Hi friends, welcome to Indian nattukoli farm. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா எங்களுடைய பண்ணையில் உள்ள கோழி குஞ்சு பார்க்க போகிறீங்க. என்னென்ன ரகம் கோழி குஞ்சுன்ட்டு நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்ல போகிறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து கோழிங்களுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு வந்து ஃபஸ்ட்டு டேக்கு வந்து என்ன பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து குளுக்கோஸ் தண்ணி கண்டிப்பாக வந்து கொடுத்தே ஆகணும் கோழி குஞ்சுங்களுக்கு, ஓகேங்களா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹீட்டு கொடுத்தே ஆகணும். எதுக்கு நம்ம ஹீட்டு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சக்கருவுன்றது பார்த்திங்கன்னா கரையும், ஓகேங்களா? அந்த மஞ்சக்கருவு கரையாதனால தான் பார்த்தீங்கன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா ரெக்கை விரித்து அப்படியே தீவனம் எதுவுமே எடுக்காமல் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பாட்டு பார்த்தீங்கன்னா இறந்துருங்க. ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹீட்டு கொடுத்தே ஆகணும். அதாவது ஒன் டே சிக்கு வாங்குறவங்க கண்டிப்பாக ஹீட்டு கொடுத்தே ஆகணும், சரிங்களா? அடுத்து வந்து குளுக்கோஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். சளி மருந்து கண்டிப்பாக, அதாவது ஆன்டிபயோட்டிக், ஓகேங்களா? ஆன்டிபயோட்டிக் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கொடுத்தே ஆகணும் கோழி குஞ்சுங்களுக்கு. இது வந்து கம்பல்சரி, ஓகேங்களா? எங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா 6 விதமான கோழி குஞ்சு நாங்கள் வந்து கொடுப்போம். பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிட்டாங்கோழி, அடுத்து பார்த்தீங்கன்னா அசில் ரகம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கருங்கோழி கடகநாத், அடுத்து பார்த்தீங்கன்னா விசிறிவால், அடுத்து மற்றொன்று பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபைட்ரு, அடுத்து பார்த்தீங்கன்னா சண்டை சேவல், சண்டைக்கோழி. ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 5 விதமான வந்து கோழி குஞ்சு வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோம், சரிங்களா? எங்களது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி குஞ்சுங்க, பாருங்கள், ஒரிஜினல் நாட்டுக்கோழி குஞ்சுங்க. என்னுடைய பேரண்ட்டு பாருங்கள், இந்த கருப்பு குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்பயே பாருங்கன்னா வால் பாருங்கள் எப்படி வருது. இதெல்லாம் விசிறி வால் குஞ்சுங்க, சரிங்களா? இப்படி தான் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும் கோழி குஞ்சு எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ட்டு நான் அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? கோழி குஞ்சு எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 18வது நாள் குஞ்சுங்க, ஓகேங்களா? 18வது நாள் குஞ்சுங்க. சின்ன குஞ்சுங்க எதுக்கு சின்ன குஞ்சு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சிட்டாங்கோழி. சிட்டாங்கோழி எப்பவுமே வந்து வந்து மெதுவாக தான் வளரும், சரிங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பிறந்த வந்து 5 நாள் வந்து கண்டிப்பாக ஹீட்டு கொடுத்தே ஆகணும், ஓகேங்களா? அப்போ தான் வந்து நல்லா ஈவனாக தீவனம் எடுக்குங்க கோழி குஞ்சுங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க வந்து தீவனம் வந்து கம்பெனி ஃபீடு வந்து அவ்வளோ சாப்பிடாது, சாப்பிடும் அவ்வளோ சாப்பிடாது. ஸோ வந்து அதுக்கு மாற்றாக நீங்கள் என்ன பண்ணணும், அரிசி நொய், ஓகேங்களா? மக்காச்சோளம் குட்டி குட்டியாக மக்காச்சோளம் அது கொடுக்கலாம், கம்பு உடச்சி கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தீவனம்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கரையான் வந்து போட்டேன் பாருங்கள், கரையானை எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்கள். அதாவது நாட்டுக்கோழிக்கு வந்து கண்டிப்பாக வந்து இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே போகாட்டினா இதுங்கெல்லாம் விடவே விடாதுங்க. எப்படி இருந்தாலும் பறந்தாவது வெளியே போயிருங்க, சரிங்களா? ஏன்னா இதோடைய கேரக்டரே அதுதான், வெளியே போய் மேயணும் அதுங்களுக்கு மொத்தம். ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா பாருங்கள், என்னுடைய பண்ணையில் உள்ள இது வந்து தாய் கோழிங்க. அதுங்க பாட்டு வெளியே நான் பாட்டு ஓப்பன் ஸ்பேஸில் நான் விட்டுருவேன். அதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதுங்க பாட்டு வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். அசில் சேவல், இது அசில் சேவல். ஸோ வந்து ஓப்பன் ஸ்பேஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்க்கும் போது வந்து உங்களுக்கு வந்து ஒன்று வந்து தீவன செலவு கம்மியாகும், ஓகேங்களா? கண்டிப்பாக தீவன செலவு கம்மியாகும். ஸோ எதுக்கு இப்போ நம்ம நாட்டுக்கோழி வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராஸ் போட்டுறாங்க. கிராஸ் போடும் போது பார்த்தீங்கன்னா அதுங்க தீவனம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீடு, அதாவது அந்த தீவனம் கம்பெனி தீவனத்தை நம்பி தான் அதுங்க இருக்குங்க, ஓகேங்களா? கம்பெனி தீவனம் இல்லாட்டினா நம்ம காலே சுற்றி சுற்றி வருங்க, அவ்வளோ இதாக. இதுங்க அப்படி கிடையாது. எந்த தீவனம் கம்பெனி தீவனம் போட்டால் கூட இதுங்க சாப்பிடாதுங்க. ஒன்லி ஃபார் இதுங்களுக்கு நேச்சுரல், ஓகேங்களா? நேச்சுரல் இதுங்களுக்கு வந்து விரும்பும், சரிங்களா? ஆமாம், நான் அப்போ சொன்னேன் பாருங்கள். அப்போ பாருங்கள், அந்த விசிறிவாள்ன்ற பாருங்கள், இதுதான் பாருங்க விசிறிவால் சேவல். இதோடைய குஞ்சுங்க தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து 7வது நாள் F1 strain அப்படின்னு ஒரு சொட்டு மருந்து கண்டிப்பாக கண்ணில் விடணும், ஓகேங்களா? F1 strain, ஓகேங்களா? 7th day to 10th டேக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக, ஏன்னா அந்தந்த ஸ்டேஜில் நீங்கள் கொடுத்தா தான் அந்தந்த இது கேட்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்தே ஆகணும் F1 strain. 14வது நாள் பார்த்தீங்கன்னா IBD, கண்டிப்பாக IBD கொடுக்க வேண்டும். கோழி குஞ்சுங்களுக்கு வந்து IBD வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 28வது நாள் லசோட்டா என்கின்ற வந்து சொட்டு மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும், சரிங்களா? லசோட்டா, அதாவது கோழி குஞ்சு தேவைன்றவங்க என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 8190815622. இந்த நம்பருக்கு பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து Indian nattukoli farm இது பண்ணுங்கள். இல்லை யூடியூப் சேனலில் வந்து போயிட்டு உங்களுக்கு பார்க்கணும், வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்தியன் nattukoli farm பார்க்கலாம். இல்லை எனக்கு வெப்சைட்டில் போய் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா www.nattukolifarm.com இதில் போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரகம், உங்களுக்கு என்னென்ன ரகம் அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். ஓகேங்களா? நாட்டுக்கோழியுடைய ரகம் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஏன்னா இப்போ ஒன்றும் பிடிக்க முடியாது, நான் உங்களுக்கு பிடிச்சி வந்து காமிச்சிருவேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று கூட பிடிக்க முடியாது. சரிங்களா? ரகம் எப்படி இருக்கும், அதாவது நாட்டுக்கோழி ரகம் எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து, ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருங்க, சார் எனக்கு இந்த குஞ்சுங்களுடைய டீட்டெயில்ஸ் தெரில சார், அந்த குஞ்சு இந்த குஞ்சு எப்படி சார் இருக்கும், ஓகேங்களா? அதாவது கடக்நாத் எப்படி இருக்கும், அசில் எப்படி இருக்கும், சிட்டாங்க எப்படி இருக்கும், டேபிள் ஃபைட்டர் எப்படி இருக்கும். ஸோ வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு வந்து வேலைக்கு உங்களுக்கு பாருங்கள். இப்போ இது நின்றுக்கிட்டு இருக்குது இந்த கோழி பாருங்கள். பாருங்கள் இந்த குஞ்சு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சு இது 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 இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து அசில் ரகம். எப்படி நான் அசில் ரகம் நீங்கள் கண்டுபிடிக்கணும்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த உங்களுக்கு அந்த அசில் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து கொண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். சரிங்களா? சிட்டாங்கோழி பார்த்தீங்கன்னா நல்லா பூ கொண்ட மாதிரி இருக்கும். கடக்நாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பாக இருக்கும். டேபிள் ஃபைட்டர்ன்ற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலில் ஃபுல்லாக அது உங்களுக்கு முடி இருக்கும். சரிங்களா? விசிறி வால் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வால் சின்ன குஞ்சிலே பார்த்தீங்கன்னா வால் அதுங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு உடைய குஞ்சுடைய ரகத்தை வந்து நீங்கள் எப்படி எப்படின்ட்டு நீங்கள் வந்து பிரித்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கோழி குஞ்சை வந்து எப்படி வளர்க்கணும், மென்மேலும் எப்படி வளர்க்கணும், நேச்சுரல் ஃபுட்டு எப்படி கொடுக்கணும், ஓகேங்களா? ஏன்னா கம்பெனி தீவனமே கொடுத்தாலும் it's not worth. ஓகேங்களா? எப்படி நீங்கள் இது பண்ணணும் அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.